வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம மனசுல இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் கவலைகளையும் யாரோ ஒருத்தர் கிட்ட சொல்லி புலம்பிட்டோம் அப்படின்னா நம்ம மனசு அப்படியே லேசாகிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர் நீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையுமே அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு நாம நிம்மதி அடைஞ்சிடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட புதைச்சு வச்சிருப்பீங்க பாத்தீங்களா உங்களுடைய புலம்பல்களை. அத அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல கிளறி எடுத்து மறுபடியும் உங்களையே காயப்படுத்தக்கூடிய மனுஷங்க தான் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய மனுஷங்க. அதனால யார்கிட்டயும் எந்த விஷயத்தையும் பெருசா ஷேர் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்க சொன்ன விஷயங்களை வச்சே உங்க மனசை காயப்படுத்துறதுக்கு இங்க நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கோவத்தினுடைய உச்சியில அடுத்தவங்க உங்களை எந்த வார்த்தை சொல்லி திட்டுறாங்க, எந்த மாதிரி எல்லாம் உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னு கொஞ்சம் காது கொடுத்து கவனமா கேளுங்க. அவங்க என்ன வார்த்தை சொல்றாங்க அப்படின்னு, அவங்க என்னதான் கோவத்துல சொல்லியிருந்தாலும் சரி, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஏன் நான் உங்ககிட்ட கவனமா கேட்க சொல்றேன் அப்படின்னா, அந்த வார்த்தையை சொல்றதுக்கு தான் அவங்க இத்தனை காலமா தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்பதான் மனசுல இருக்கிற அத்தனை விஷயத்தையும் போட்டு உடைச்சிருப்பாங்க. கடைசியில நான் கோபத்துல பேசிட்டேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. மனசுல இருக்கிற ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த விஷயங்கள், அந்த வார்த்தைகள் தான் கோவத்துல டக்குன்னு வெளியில வரும். அதனால நீங்க வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா கவனமா கேளுங்க. அதுதான் உங்களை ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த வார்த்தை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அழுத்தமான சொற்கள் இருக்குது பாத்தீங்களா, ரொம்ப ஹார்ஷான வார்த்தைகள்லாம் நம்மளுடைய காது ரொம்ப எளிமையா கேட்டுக்கும். ஆனா அதை உள்வாங்கிய அந்த இதயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் காயப்பட்டு கனமாகி விடுகிறது. இதுதாங்க மனுஷனுடைய இயல்பு. நாம எதை அதிகமா விரும்புறோமோ அதுக்கு நம்மள பிடிக்காம போயிடும். அப்படி இல்லைன்னா போக போக நமக்கே அது பழகி போயிடும். இதுதான் உண்மை. சோ நமக்கே அந்த விஷயம் பிடிக்காம போயிடும்னு வச்சுக்கோங்களேன். சோ மனுஷ வாழ்க்கை இதுதான். எல்லா விஷயத்துலயுமே அளவோட இருந்தா அது கடைசி வரைக்கும் நீடிக்கும். அளவுக்கு மீறி போணுச்சு அப்படின்னா ஒண்ணு நமக்கு பிடிக்காம போயிடும், இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. இங்க நம்ம கிட்ட பிரியமா இருக்கிறவங்க ரெண்டே ரெண்டு விதம் தான். ஒண்ணு, உண்மையான அன்புக்காக சில பேர் நம்ம கூடவே இருப்பாங்க, உண்மையாலுமே நம்ம மேல பாசம் வச்சிருப்பாங்க, அக்கறையா இருக்கக்கூடிய சில மனுஷங்க நம்ம கூட இருப்பாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய தேவைய பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக, அவங்களுடைய தேவைய நம்ம கிட்ட நிறைவேற்றிக்கிறதுக்காக நம்ம கூடவே இருப்பாங்க. மேக்சிமம் இந்த ரெண்டு வகையான மனுஷங்க தான் நம்மள சுத்தி இருப்பாங்க. இதுதான் உண்மை. அடுத்தவங்களோட நாக்க நம்மளால அடக்கவே முடியாது. இவன் என்ன இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாக்க போய் நாம அடக்க முடியுமா? அடக்கவே முடியாதுங்க. நம்மள ஏதாவது வார்த்தைகள் சொல்லி விமர்சனம் பண்றாங்க, கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அவங்கள போயெல்லாம் நம்மளால அவங்க வாயை அடைச்சிட்டுலாம் உட்கார்ந்துருக்க முடியாது. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நாம் அவங்களுடைய வார்த்தைகளை அலட்சியம் பண்ணிட்டு அமைதியா கடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவங்க வாயை மூடுறதை விட பல மடங்கு அவங்களுக்கு செருப்படி கொடுத்த மாதிரி அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, உங்களை தகாத வார்த்தையால ஒருத்தவங்க பேசுறாங்க, எப்ப பார்த்தாலும் மொய்யு மொய்ன்னு ஏதாவது உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, நீ இப்படிதான் அப்படின்னு விட்டுட்டு வந்துருங்க. நீங்க இறங்கி போய் அவங்க கிட்ட சண்டை போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தரத்தை நீங்களே தாழ்த்திக்கிறீங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பெரிய மனுஷ தன்மையா அடுத்தவங்க பேசுனா நீ இப்படிதானா அப்படின்னு விட்டுட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்க மத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு முன்னால, தப்பா பேசுறதுக்கு முன்னால, அடுத்தவங்களை பத்தி ஏளனம் பண்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல உங்களுடைய சுய ஒழுக்கத்தை ஒரே ஒரு தடவை நீங்க பரிசோதிச்சு பாருங்க. நாம கரெக்டா இருக்கமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்றதுதான் சரியா இருக்கும். யோசிச்சு பாருங்க. யாருக்கிட்டையுமே அளவுக்கு அதிகமா இனிமையா பழகாதீங்க. திகட்ட திகட்ட அப்படியே ரொம்ப அன்பையும் பாசத்தையும் வாரி வாரி இறைக்காதீங்க. ஏன்னா சீக்கிரத்துல அவங்களுக்கு உங்களை திகட்டிடும். இதுதான் உண்மை. எல்லார்கிட்டயுமே ஒரு லிமிட்டோட இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை இருக்கும். அளவுக்கு மீறி பேசுறோம், அளவுக்கு மீறி பழகுறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு கட்டத்துல நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு தான் போவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அழுகை தப்பே கிடையாதுங்க. மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த அடக்க முடியாத அழுதுறோம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பே கிடையாது. ஆனா நீங்க அழுகணும்னு யார் ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க முன்னால மட்டும் தயவு செஞ்சு அழுதுறாதீங்க. அதுதான் மிகப்பெரிய தப்பு. சோ அத நிறைய பேருக்கு என்னன்னா, நீங்க என்னதான் வந்து நீங்க செத்தே போனாலும் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்காது. ஆனா நீங்க அழுகிறத பாக்குறப்போ அவ்வளவு ஆனந்தமா சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட மனசுக்குள்ள ஆயிரம் வேதனைகள் இருந்தாலும் தயவு செஞ்சு அதெல்லாம் வெளிப்படையா காமிச்சுக்காதீங்க. அதுதான் நம்மளோட வாழ்க்கையில நமக்கான மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கடல் அளவு கண்ணீரையே சிந்தினாலும் உங்க மனசு விரும்பாம உங்களுடைய எந்த கவலைகளையும் உங்களால சரி பண்ண முடியாதுங்க. அழுதுகிட்டே கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். நீங்க நினைச்சா மட்டும்தான் உங்க கஷ்டத்தை உங்க கவலைய உங்களால சமாளிக்க முடியும். அதே மாதிரி உங்களோட கஷ்டத்துக்கு அடுத்தவங்க வந்து தீர்வு காணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அது கடைசி வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையுமே அதிகமா நம்பாதீங்க.
யாரையும் அதிகமா நேசிக்காதீங்க. யாருக்கிட்டையும் அதிகமா அக்கறை காட்டாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொடுக்கக்கூடிய இந்த அதிகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பாத்தீங்களா, அது கடைசியில பின்னால உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கே அதிக வலிய தரக்கூடிய ஒரு பிரச்சனையா மாறிடும்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த வீடியோல நான் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, எல்லார்கிட்டயும் அளவோட இருங்க. நமக்கு மரியாதை இருக்கிற இடத்துல நாம உயிரை வேணாலும் கொடுக்கலாம். மரியாதை இல்லாத இடத்துல நம்ம கால் செருப்ப கூட நாம கழட்டி விடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ பதிவு ஷார்ட்டா போட்டோம் அப்படின்னாலும் வியூஸ் போக மாட்டேங்குது. ரொம்ப லென்த்தியா போட்டோம் அப்படின்னாலும் ஒரு சில வீடியோஸ் வந்து வியூஸ் போகுது, இன்னும் ஒரு சில வீடியோஸ் வியூஸே போக மாட்டேங்குது. நான் எந்த டைமிங்ல வீடியோ போடணும் அப்படிங்கறத நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸான நீங்க கொஞ்சம் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாம அந்த மாதிரியான டைமிங் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் டெய்லியும் ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு நம்மளோட வீடியோ வந்து நான் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் செவன் தேர்ட்டிக்கு போட்டுருவேன். இந்த டைமிங்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாம், இல்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இந்த டைம்ல அவைலபிள் இருப்பாங்க அப்படின்னு நீங்க ஏதாவது உணர்றீங்க அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதை நான் எதுக்காக உங்ககிட்ட கேட்கறேன் அப்படின்னா, இந்த யூடியூப் சேனல் அப்படிங்கிறது நான் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கான சேனல் கிடையாதுங்க. சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான உங்களுக்கு உடைய கருத்துக்களையும் கேட்டு அதே மாதிரி நாம மறுபடியும் நம்மளை நாம வந்து டெவலப் பண்ணிக்கணும், உங்களுக்கு நாம கைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.